Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். தான் டைரக்டர் ஆனதிலிருந்து ஒரே மாதிரி இல்லாமல் தனது படங்களின் பாணியை மாற்றிக்கொண்டே வருகிறார் சுந்தர் சி. ஒவ்வொரு படங்களுக்கும் மாற்ற மாட்டார். ஒரு சீரியஸாக சில படங்கள் எடுப்பார், அப்புறம் வேறு பாணியில் எடுப்பார். ஆனால் காமெடிக்கு எல்லா படத்திலும் முக்கியத்துவம் இருக்கும்படியாக பார்த்து கொள்வார். அரண்மனை 1, 2, 3 எடுத்தவர் இப்போது அரண்மனை 4 எடுத்து ஏகப்பட்ட நட்சத்திர பட்டாளங்களுடன் தானும் சரவணன் என்னும் வக்கீல் வேடத்தில் நடித்திருக்கிறார். சுந்தர் சியின் அழகான தங்கை தமன்னா வீட்டை மீறி திருமணம் செய்து கொண்டு அவரது கணவர் சந்தோஷ் பிரதாப் ஒரு ஆண் ஒரு பெண் குழந்தை என்று 2 குழந்தைகளோடு 10 வருடங்களாக வெளியூரில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். திடீரென்று மர்மமான முறையில் தமன்னா, சந்தோஷ் பிரதாப் இருவரும் கொல்லப்படுகின்றனர். அதன் பிறகு அந்த அரண்மனையில் நடக்கும் பயமுறுத்தல்கள், அமானுஷ்யங்களை பார்த்து சாவில் உள்ள மர்மத்தை கண்டுபிடிக்க சுந்தர் சி முயற்சி செய்கிறார். அண்ணனாக தனது அப்பா வழி அத்தையாக வரும் கோவை சரளாவுடன் போய் தங்கை தமன்னா வாழ்ந்த வீட்டில் தங்குகிறார். பெரிய அரண்மனை போன்ற அந்த வீடு காட்டு பகுதியில் உள்ளது. அப்போது படிப்படியாக தங்கை வீட்டில் என்னதான் நடந்தது என்ற விவரங்கள் தெரிய வருகிறது. இடையிடையே சாமியார் கேரக்டர் ஒன்று மர்மமான வகையில் வந்து போகிறது. ஆனால் அதன் மூலம் சில விவரங்கள் தெரிகிறது. செகண்ட் ஆஃப் பார்க்க வேண்டும் என்கிற ஆர்வத்தை ஏற்படுத்தும் விதமாக படத்தின் முதல் பாதியில் நிறைய விஷயங்கள் அடுக்கடுக்காய் வருகிறது. முதல் பாதியில் நிறைய காமெடி செய்கிறார் கோவை சரளா. ஆனால் வால் வால் என்று கத்தி கூச்சல் போடவில்லை, ரசிக்க வைக்கிறார். தமன்னா இதில் கவர்ச்சி தூக்கலாகவும் நடித்திருக்கிறார். அதே சமயம் உருக்கமாக கணவனை கணவன் உருவத்திலேயே வரும் கொலைகாரனிடமிருந்து தனது குழந்தைகளை காக்க ரொம்பவே உருக்கமாக நடித்திருக்கிறார். என்னடா இது, படத்தின் துவக்கத்திலேயே தமன்னா இறந்து விடுகிறார் என்று பார்த்தால் படம் முழுக்க தமன்னா வருகிறார். அதுதான் சுந்தர் சியின் திரைக்கதை. கதைப்படி நடிப்பை கொட்டி நடிக்க வேண்டிய அவசியமில்லை சுந்தர் சிக்கு. ஆனால் தன் பங்குக்கு நடிப்பில் ஸ்கோர் பண்ணும் விதத்தில் சில காட்சிகளில் பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தியிருக்கலாம். அதை தவற விட்டுவிட்டார். யோகி பாபுவும் விடிவி கணேஷும் தான் காமெடிக்கான இன்சார்ஜ். முதல் பாதியில் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். மற்றபடி காமெடி வரவழைக்க தவறிவிட்டனர். காமெடி செய்யாமல் வஞ்சித்து விட்டனர். ஆனால் கெட்டப் சூப்பர். ராஷி கண்ணா கௌரவ வேடம் போலத்தான் நடிக்க வாய்ப்பு ரொம்ப குறைவு. கதை நடக்கும் ஊர் கோவூர் என்று காட்டுகிறார்கள். காட்டில் இருக்கும் செட்டு அது என்பதால் பக்கத்தில் எந்த ஊர் என்ற விவரமெல்லாம் இல்லை. படம் பார்த்துவிட்டு வரும்போது முதலில் மனதில் நிற்பவர் தமன்னாதான். முன்பு கலையரசன் சில படங்களில் கொஞ்ச நேரமே வந்து செத்து போவாரே, அதே போல் இதிலும் சந்தோஷ் பிரதாப். அவர் வருகின்ற நேரங்களில் பாசிட்டிவாகவும் நெகட்டிவாகவும் நடித்து அப்ளாஸ் வாங்குகிறார். இசை ஹிப்ஹாப் தமிழா. கிளைமேக்ஸ் பாடல் ஓகே. மற்றபடி ரீ ரெக்கார்டிங் சிறப்பு. கிளைமேக்ஸில் பழைய நாயகிகள் குஷ்பு சிம்ரன் நடனத்துக்கு அப்படி ஒரு ரெஸ்பான்ஸ். ஆனால் நிறைய லாங் ஷாட்ஸ் மற்றும் ஒயிட் ஷாட்ஸ் தான். க்ளோஸ்அப்பில் அவ்வளவாக குஷ்புவையும் சிம்ரனையும் பார்க்க முடியவில்லையே என்பது ரசிகனின் ஏக்கம். ஆடியன்ஸ் திருப்திக்காக படத்தின் எண்ட் டைட்டிலின் போது தமன்னா ராஷி கண்ணா கவர்ச்சி டான்ஸ், அதில் தமன்னா கவர்ச்சியை மார்பிங்கில் மறைத்து காட்டுகிறார்கள். சுந்தர் சியின் இந்த படத்தின் ரிசல்ட் நிச்சயம் அரண்மனை 5 எடுக்க சுந்தர் சியை தூண்டும் என்று நம்பப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre TVக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.